இன்றைக்கி டே 2 சமையல் பார்த்திங்க அப்படின்னா, இங்கே வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்டில் வந்துட்டு காமன் கிச்சன், அதுக்கப்புறம் காமன் பாத்ரூம் தான் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வாஷிங் மிஷினில் ட்ரெஸ் வந்து போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகலாமேன்ட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா காமன் டாய்லெட்டு, சரிங்களா? இங்கே எப்படி அப்படின்னா அப்பார்ட்மெண்ட் ஒன்று எடுத்து அதில் வந்துட்டு 3 ரூம் வந்துட்டு இருக்குது. ஒரு ரூம் வந்து ஓனர் வச்சுக்குவாங்க, 2 ரூமை வந்துட்டு ரெண்ட்டுக்கு வந்து விடுறாங்க. விருப்பப்பட்டவங்க அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அதில் ஒரு ரூம் தான் நம்ம வந்துட்டு ரெண்ட்டுக்கு எடுத்து இருக்கிறோம். இதில் காமன் பாத்ரூம், காமன் கிச்சன் வந்துட்டு இருக்குது. காலையில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சுக்கு காப்பி வந்து குடித்தேன். பால் இல்லை, தீந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை எதில் காய போடுறது, பேசாமல் இந்த விண்டோ கம்பியில் காய போடலாமா, அந்த ஸ்க்ரீன் கம்பியில் அப்படின்ட்டு பார்த்தேன். அது உயரமாக இருந்துச்சு. அதனால சரின்ட்டு பெட்லேயே வந்து காய போட்டுட்டு பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி உக்காந்துருக்கேன். ட்ரெஸ்ஸு காய போடுறதுக்கு அந்த ஸ்டாண்டு வந்துட்டு வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாத்திரம் எல்லாம் விளக்கி வச்சுட்டு நேற்று வந்துட்டு மட்டன் குழம்பு சாதம் வந்து வச்சுருந்தேன். அதை வந்துட்டு இன்றைக்கி ஹஸ்பண்டுக்கு வந்து கொடுத்து விட்டுட்டேன். ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் இனிமேல் சமைக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஏதாவது குடிக்கணும் போல் இருந்துச்சு. இந்த ரெட் புல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிங்க் வந்து வாங்கி தந்தார் என்னோடய ஹஸ்பண்ட். எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே தான் நான் வந்து குடிச்சிட்டு இருந்தேன். பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவே இல்லை. இதில் என்னடா எனர்ஜி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நான் அவள்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருந்து குடிச்சிட்டு இருந்தேன். அந்தளவுக்கு டேஸ்ட்டே இல்லை. சரி வாங்கியாச்சு, ஓப்பனும் பண்ணியாச்சு, குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு குடிச்சிட்டு இருந்தேன். செம காமெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு ஆஃப்டர்நூன் வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். துபாய் வந்ததுக்கப்புறம் இங்கே குக்கிங் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 மணி 10:45க்கு மேலே தான் நான் வந்துட்டு ஆரம்பிப்பேன். சைடிஷ்ஷு மெயின் டிஷ்ஷு வந்து செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சாதம் மட்டும் ஒரு 3-4 மணி போல் வடிச்சிட்டு வச்சுருவேன். நைட் அவர் வந்தோடனே சாப்பிடுவோம். 2 பேரும் சாப்பிட்டுட்டு மீத சாதத்தை ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுருவேன். அடுத்த நாள் மார்னிங் வந்துட்டு ஒரு 3 மணிக்கு 3:30க்கு எழுந்திரிச்சு அந்த சாதத்தை சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடிஷ் வந்துட்டு ரெடி பண்ணி அவருக்கு வந்துட்டு பேக் பண்ணி கொடுத்து விட்டுருவேன். இங்கேருந்து 3:30 மணிக்கு அவர் எந்திரிச்சு கிளம்பி அதுக்கப்புறம் 4:40க்கு பஸ் ஏறி அதுக்கப்புறம் அவர் சைடுக்கு வந்துட்டு போகணும். அவரோட லேபர் கேம்ப் வந்துட்டு இது வந்து கிடையாது. இது வந்துட்டு அவங்க கம்பெனிலேருந்து இன்னொரு லேபர் கேம்ப் வந்துட்டு அல்கோஸில் வந்து போட்டிருக்கிறனால பஸ்ஸு வர்றதுனால அவர் இங்கே வீடு இருந்துச்சு அதே மாதிரி ஃபேமிலியாக தங்குறதுக்கு. அதனால் ரெண்டுக்கு எடுத்து என்னை வந்து இங்கே வந்து கூட்டிக்கிட்டாங்க. இப்போ இங்கே வந்துட்டு லேபர் கேம்ப் வந்துட்டு இருக்குது. அவங்க கம்பெனியோட லேபர் கேம்ப் ஒன்று வந்துட்டு அல்கோஸில் வந்து போட்டிருக்கிறதுனால இங்கே ஃபேமிலியாக தங்குறதுக்கு அப்பார்ட்மெண்ட்டும் இருக்கிறதுனால தான் நான் வந்துட்டு வந்தது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா விசிட்டிங் விசாவில் தான் 2 மந்த்துக்கு நான் வந்து வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இங்கே 3, 3:30க்கு எந்திரிச்சு அவர் ஃப்ரெஷ்அப் ஆகி அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிளம்புனாரு அப்படின்னா 4:40க்கு பஸ்ஸை வந்து பிடிக்கணும். நம்ம வீட்டில் இருந்து அவர் பஸ்ஸு ஏறுற தூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2.5 to 3 kilometre நடந்து போய் தான் வந்துட்டு அவர் வந்து பஸ்ஸை வந்து பிடிக்கணும். இதுவுமே வந்துட்டு தூரம் தான், என்ன பண்ணுறது? ஆனால் வந்து கேட்கல எங்கள் வீட்டுக்காரர், கிளம்பி வா அப்படின்ட்டாரு. சரிட்டு கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா காளானும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் போட்டும் கிரேவி மாதிரி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். தேங்காய் வாங்கி தர சொன்னால் இன்னும் வாங்கி தரல. கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸு தான் வந்து இப்போதைக்கு வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் ஆகட்டும், ப்ளஸ் கொஞ்சம் அது வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டாக வந்துட்டு பிக்கப் ஆகட்டும், அதுக்கப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு 2 பேர் அப்படிங்கிறதுனால கம்மியாகவே வந்துட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 2 நாளாகவே எனக்கு குக்கிங் வந்துட்டு ஒரு மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. என்ன சொல்கிறது, புது இடம் ப்ளஸ் புது அடுப்பு, அது ஹாப் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணதே கிடையாது. அதனால் வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு பதட்டமாக ப்ளஸ் வந்துட்டு ஒரு மாதிரியாக ஃபீல் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எது எது எங்கே இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ப்ளஸ்ஸு நம்ம வீட்டுக்கு நம்ம தானே ராணி ராஜா அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக வந்துட்டு நம்ம பாட்டுக்கு எந்திரிப்போம், நம்ம பாட்டுக்கு சமைப்போம், நம்ம பாட்டுக்கு சாப்பிடுவோம். அது ஒரு ஒன்றும் தெரியாது. பட் இங்கே புதுசு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் என்ன சொல்கிறது, அன்கம்ஃபர்டபுளாக வந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. 2-3 நாளைக்கு மேலேயே வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்பப்போ வந்துட்டு ஓகே குக்கிங் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நானுமே வந்துட்டு 2 நாளாக சொதப்பாக தான் செஞ்சேன் சமையல். மசாலா தூள்லாம் அதிகமாக போட்டு என்னமோ மாதிரி சமைச்சிக்கிட்டு இருந்தேன். என்னடா அது வாய்க்கே விளங்கலை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாப்பிட்டாரு. அதையும் வேறு நான் சமைச்சு கொடுத்துட்டு எப்போ பார்த்தாலும் எப்படி இருக்குது எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு கேட்டுகிட்டே இருப்பேனா, அவர் சொல்லுவார், ம் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அதுக்கு மேலே ஒன்றுமே வராது, நல்லா இருக்குன்னு ஒரு நாள் கூட வந்து சொல்லவே மாட்டார். என்றைக்காவது சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கத்திகிட்டு இருப்பேன் அவர்கிட்ட. அப்படின்ட்டு இன்றைக்கி வந்துட்டு உருளைக்கிழங்கு காளான் போட்டு கிரேவி வந்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்துட்டு இருந்துச்சு, முழு நெல்லிக்காய் வாங்கினார் அவருக்கு. அதை வந்துட்டு கட் பண்ணி ஜூஸ் வந்து போட்டுக்கிட்டேன். நான் ஊருக்கு கிளம்புற ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த ஸ்டோன் பிரச்சனை வேறு வந்துட்டு இருக்குது. அடிக்கடி வந்துட்டு அந்த, அதாவது 2 வருஷம் அது 2 வாட்டி வந்துட்டு ஸ்டோன் பிரச்சனை வந்து அது வந்து ரெக்கவர் ஆயிருச்சு. இப்போ திருப்பி மறுபடியும் 3வது வாட்டி அதே மாதிரி பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இப்போ கொஞ்சம் ஃப்ரூட்ஸு ஜூஸு இந்த மாதிரி தான் வந்து அவருக்கு வந்து கொடுக்குறேன். அதோட இந்த வீடியோ முடியுது.